ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் Epson L eight zero five zero பிரிண்டருக்கு use ஆகிற மெயின்டெனன்ஸ் பாக்ஸை பற்றி தான் பார்க்க போகிறோம். மெயின்டெனன்ஸ் பாக்ஸ்னால் என்ன, அதை எப்போ மாற்றணும், எப்படி மாற்றணுங்கிறத பற்றி சிம்பிளாக பார்க்கலாம். ஆக்சுவலாக மெயின்டெனன்ஸ் பாக்ஸ்னால் என்ன, நம்ம பிரின் பிரிண்டர் ஒர்க் ஆகும்போதும் பிரிண்டர் ஹெட்டை க்ளீன் பண்ணும்போதும் நாசில் செக் பண்ணும்போதும் சம் அமௌண்ட் ஆஃப் இங்க் வந்து வேஸ்ட் ஆகும். அந்த வேஸ்ட் ஆகிற இங்கெல்லாம் ஸ்டோர் ஆகிற இடம் தான் மெயின்டெனன்ஸ் பாக்ஸு. இந்த மெயின்டெனன்ஸ் பாக்ஸ்குள்ளே என்ன இருக்கும்னா ஸ்பாஞ்ச் பேட்ஸுமே ஒரு ஸ்மார்ட் சிப்பும் இருக்கும். இந்த ஸ்மார்ட் சிப் மூலியமாக தான் இங்கு ஓவர்ஃப்ளோ எரர் மெசேஜ் வந்து நம்மளுக்கு கம்ப்யூட்டர் ஸ்க்ரீனில் காட்டும். இந்த மெயின்டெனன்ஸ் பாக்ஸில் வேஸ்ட் இங்கு ஓவர்ஃப்ளோ ஆயிடுச்சுன்னா நம்மளுக்கு பிரிண்டரில் பிரிண்ட் எடுக்க முடியாது. பிரிண்டரில் ஆரஞ்சு கலர் லைட்டு பிளிங்க் ஆகி பிளிங்க் ஆகி எரியும். ஸோ பழைய மெயின்டெனன்ஸ் பாக்ஸை ரீப்ளேஸ் பண்ணிவிட்டு புது மெயின்டெனன்ஸ் பாக்ஸை போடணும். இந்த மெயின்டெனன்ஸ் பாக்ஸை ஆன்லைன்லேயும் வாங்கிக்கலாம், ஆஃப்லைன் ஷாப்லேயும் வாங்கிக்கலாம். அமேசானில் Epson L eight zero five zero printer maintenance பாக்ஸ்னு சர்ச் பண்ணி வர்ற ரிசல்ட்ஸில் நல்ல ரேட்டிங் அண்டு ஃபீட்பேக் இருக்கிற செல்லர்ஸ்கிட்ட இருந்து குறைஞ்ச விலையில் நம்மளால் வாங்கிக்க முடியும். நீங்கள் வாங்குகிற மெயின்டெனன்ஸ் பாக்ஸோட மாடல் நம்பர் கண்டிப்பாக சி நைன் த்ரீ ஃபோர் ஃபைவ்னு இருக்கணும். அப்படி இருந்தால் தான் Epson L eight zero five zero பிரிண்டருக்கு அது செட் ஆகும். ஆன்லைனில் இதோட ப்ரைஸு ஃபோர் டபுள் நைன்லேருந்து டபுள் ஒன் டபுள் நைன் வரைக்கும் இருக்கும். உங்கள் பட்ஜெட்டுக்கு தகுந்த செல்லர்கிட்டேருந்து இது வாங்கிக்கலாம். இதை எப்படி ரீப்ளேஸ் பண்ணணும் அப்படின்னா, இந்த சின்ன கவரை லெஃப்ட் சைடு புஷ் பண்ணி மேலே தூக்கி, இப்போது இதை வந்து லெஃப்ட் சைடு ட்ராக் பண்ணி தூக்கினோம்னா இது வெளியே வந்துடும். இதில் அப்படியே புது மெயின்டெனன்ஸ் பாக்ஸை வச்சு அதே மாதிரி வச்சு உள்ளே தள்ளி நம்ம லாக் பண்ணி க்ளோஸ் பண்ணிடலாம். இதில் என்ன பண்ணக்கூடாதுன்னா, பிரிண்டர் ஹெட்டை நம்ம அடிக்கடி க்ளீன் பண்ணக்கூடாது. அப்புறம் வந்து சிப் ரீசெட்டை நம்ம யூஸ் பண்ணக்கூடாது. சிப் ரீசெட்டுன்னா என்னென்னா, இப்போ பழைய மெயின்டெனன்ஸ் பாக்ஸை வந்து இங்க் ஓவர்ஃப்ளோ ஆயிடுச்சுன்னு எரர் மெசேஜ் வருது. அதை வந்து ஒரு சிப் ரீசெட்டர் மூலிமா நம்ம ரீசெட் பண்ணிக்க முடியும். ஆனால் அப்படி பண்ணக்கூடாது. பண்ணினோம்னா அந்த இங்க் ஓவர்ஃப்ளோ வந்து அகைன் அண்ட் அகைன் இதாகும். அதனால் பிரிண்டரில் இங்க் ஓவர்ஃப்ளோ அதிகமாக நடக்க சான்சஸ் இருக்குது. ஓகேங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு ஏதாச்சும் Epson L eight zero five zero சம்மந்தமான ஏதாச்சும் கேள்விகள் இருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.